Welcome to school bus kids learning channel. விலங்குகளின் பெயர்கள். யானை, elephant. யானை, elephant. சிங்கம், lion. சிங்கம், lion. சிறுத்தை, சீட்டா. சிறுத்தை, சீட்டா. மான், deer. மான், deer. கரடி, bear. கரடி, bear. நரி, wolf. நரி, wolf. Kangaroo, kangaroo. Kangaroo, kangaroo. குரங்கு, monkey. குரங்கு, monkey. புலி, tiger. புலி, tiger. ஒட்டகச்சிவிங்கி, giraffe. ஒட்டகச்சிவிங்கி, giraffe. குதிரை, horse. குதிரை, horse. ஒட்டகம், camel. ஒட்டகம், camel. பன்றி, pig. பன்றி, pig. முயல், rabbit. முயல், rabbit.
ஆமை, டர்ட்டில். ஆமை, டர்ட்டில். வரிக்குதிரை, ஜீப்ரா. வரிக்குதிரை, ஜீப்ரா. முதலை, crocodile. முதலை, crocodile. மனித குரங்கு, சிம்பன்சி. மனித குரங்கு, சிம்பன்சி. பாண்டா கரடி, பாண்டா. பாண்டா கரடி, பாண்டா. Penguin, penguin. Penguin, penguin. மூக்கு கொம்பன்,
Rhinoceros.
மூக்கு கொம்பன்,
Rhinoceros.
நீர் யானை, ஹிப்போபொட்டமஸ். நீர் யானை, ஹிப்போபொட்டமஸ். Kangaroo, kangaroo. Kangaroo, kangaroo. தவளை, ஃப்ராக். தவளை, ஃப்ராக். பாம்பு, ஸ்னேக். பாம்பு, ஸ்னேக். பச்சோந்தி, கெமலியான். பச்சோந்தி, கெமலியான். கழுதை, டாங்கி. கழுதை, donkey. Please like, share, subscribe. Thank you.